Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல எல்லா அரசியல் பரபரப்புகளும் கொஞ்சம் சைட்ல போயிட்டு மீண்டும் vikravandi இடைத்தேர்தலுக்கான பரபரப்பு லேசாக துளிர்விட ஆரம்பித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடுவுல கள்ளச்சாராய மரணமாகட்டும், நீட் தேர்வு பிரச்சனையாகட்டும், பாராளுமன்றம் கூடியிருக்கு அப்படின்ட்டு பல அரசியல் விவாதங்கள்ல வந்து டாபிக் டைவர்ட் ஆனாலும் மீண்டும் vikravandi தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. எல்லா பிரச்சனைகளையும் ஒதுக்கி விட்டு வைத்துவிட்டு மீண்டும் தேர்தலில் க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், அனைத்து வாக்காளர்களுக்கும் தெரியும், இந்த இடைத்தேர்தலில் வந்து நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஆளும் கட்சி தான் ஜெயிக்க போகிறது அப்படின்றத பல முறை ஏற்கனவே நம்மளும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அது மக்களுக்கும் தெரியும்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் மீண்டும் எலெக்ஷன்ல வந்து எதிர்கட்சிகளாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் ஏன் இவ்வளவு ஃபோக்கஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்காக தான். காரணம், திமுக ஆளும் கட்சியிலிருந்து அசுர பலத்தோடு சமீபத்துல ஒரு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று அதே ஜோஷோடு மீண்டும் களமிறங்குவதால், பிளஸ் அதிகார பலம் அவங்களுக்கு இருப்பதால், பிளஸ் எப்படியும் ஆளும் கட்சியும் அவங்க தான் தொடங்க போறாங்க, இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால நம்பர் ஒன் அப்படின்றது வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது திமுக தான், எந்த விதமான டவுட்டும் கிடையாது. எத்தனை வாக்குகளில் வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறார்கள் அப்படின்றது தான் இன்னும் டவுட்டே தவிர நான் நம்பர் ஒன்னா நம்பர் டூவான்றது டவுட் கிடையாது. ஆனால் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி வருகிறது அப்படின்றது முக்கியத்துவம் பெறுகிறது. எத்தனை வாக்குகளை பெறப்போகிறது, எத்தனை சதவீதம் பெறப்போகிறது, ஒருவேளை திமுக ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தனிப்பெரும்பான்மையாக ஜெயிக்கப் போகிறதா, இல்லை அந்த ஐம்பது சதவீத வாக்கு வங்கியை குறைச்சி, இல்லை பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின நாற்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்றத இன்னும் குறைச்சி எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இரண்டாம் இடம் பெறப்போகும் கட்சி கொடுக்க போகிறது அப்படின்றது தான் அனைவரும் உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இரண்டாம் இடத்திற்கான போட்டியில் அதிமுக இல்லை அப்படின்றது தான் இந்த தேர்தலை இன்னும் சுவாரஸ்யமாக ஆக்கியிருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அதிமுக ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கிறது. ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு இடைத்தேர்தலை புறக்கணித்தால் மீண்டும் தோல்விதான் கிடைக்கும் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் புதுக்கோட்டை இடைத்தேர்தலை புறக்கணித்ததிலிருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல படுதோல்வி அடைந்தது திமுக. அதே மாதிரி ஒரு தோல்வியை சந்தித்ததுக்கு அப்புறம், பாராளுமன்றத்தில் தோல்வியை சந்தித்ததுக்கு அப்புறம் மீண்டும் இன்னொரு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது அதிமுக. ஸோ இந்த களம் வந்து இரண்டாம் இடத்திற்கு இரண்டாவது பிரதான பெரிய கட்சியான அதிமுக இல்லை அப்படின்றது இந்த களத்தில் சுவாரஸ்யம் இருக்கிறது. ஒருவேளை பாஜக போட்டியிட்டிருந்தால் இன்னும் களம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். காரணம், பாஜக இரண்டாவது பெரிய கட்சியா, ஐ மீன் மூன்றாவது பெரிய கட்சியா, இல்லை நாம் தமிழர் மூன்றாவது பெரிய கட்சியா அப்படின்னு வந்திருக்கும். இரண்டாவது பெரிய கட்சின்னு சொன்னதுக்கான காரணம், அதிமுக களத்தில் இல்லாத போது அந்த தேர்தலில் இரண்டாவது பெரிய கட்சி, ஓவராலாக தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ற இடத்தை யார் பிடிப்பார்கள் அப்படின்னு வந்துடும். பட் பாஜக மிக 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 சாமர்த்தியமாக அந்த பகுதியில் அதிக வாக்கு வங்கி வைத்துக் கொண்டிருக்கிற பாமகவை தன்னுடைய கூட்டணி கட்சி சார்பாக இறக்கி இருக்கிறது. ஸோ இதில் பாஜகவுக்கு இரண்டு வகையான லாபங்கள் இருக்கிறது. ஒன்று, தான் போட்டியிட்டு தன்னுடைய பலம் எவ்வளோ அப்படின்றது மீண்டும் ஒரு இடைத்தேர்தலில் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டிய நிலைமை பாஜகவுக்கு இல்லை. எப்படியும் திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற இடத்துல நான் வந்து என்னோட வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்ட்டு பாஜக ஒதுங்கி இருக்கிறது. பதினோரு பர்சன்ட் வாக்கு வங்கி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினதை அப்படியே நாங்கள் மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சந்திக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒருவேளை பாமக படுதோல்வி அடைந்தாலும் டெபாசிட் இழந்தாலும் அது வந்து பாஜகவை எந்த விதமாகவும் பாதிக்காது. பாமகவுடைய கூட்டணி பேரங்கள் இனி வரும் தேர்தலில் குறைவதற்கோ கூடுவதற்கோ இந்த இடம் யூஸ் ஆகும். பட் வெற்றி அப்படின்னு பெற்றுவிட்டால் பாமகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி ஒரு மியூச்சுவலான அது வெற்றியாக தான் பார்க்கப்படும். தோல்வி அடைந்து விட்டால் பாஜகவுக்கு மிகப்பெரிய இழப்பு இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். பட் இந்த இடத்துல seeman அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ளே பண்றாரு. seeman அவர்கள் நேரடியாக அதிமுகவிடமும் சரி அதிமுக தொண்டர்களிடமும் சரி நேரடியாக வாக்கு கேட்கிறார், நீங்கள் வந்து எங்களை தான் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. seeman அவர்களுடைய இந்த அப்ரோச் காரணமாக இந்த தேர்தல் டைனமிக்ஸே அதிமுகவுடைய வாக்கு வங்கி யார் பக்கம் போக போகிறது அப்படின்றது திருப்பதி திமுக தான் வெல்ல போகுதுன்றது உறுதியாகிட்டதால அடுத்தடுத்த கேள்விகளுக்கான பதிலை விடை தேட ஆரம்பிச்சிருக்காங்க பொதுமக்கள். அதிமுகவின் வாக்கு வங்கி யாருக்கு போகிறது அப்படின்றது இந்த வீடியோவோட அனாலிசிஸும் அதுதான் நாங்கள் பார்க்குறோம். seeman அவர்கள் ஏற்கனவே previous election two thousand nine ஆகட்டும், டூ தௌசண்ட் லெவன் ஆகட்டும், டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் அதிமுகவிற்கு ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்து சேகரித்திருக்கிறார். ஸோ அதற்காக இந்த முறை எனக்காக நீங்கள் உதவ வேண்டும் அப்படின்ட்டு டைரக்டா செய்த நன்றிக்கு கடன் பட்டிருக்கிறீர்கள், எனக்கு நன்றி கடனை திருப்ப திருப்பி செலுத்துங்கள் அப்படின்ற அளவுக்கு seeman வந்து வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஸோ அதிமுக தொண்டர்களும் ஏன் இவர் நம்மளுக்கு வாக்கு கேட்டவர் தானே, நாம் ஏன் இவருக்கு வாக்கு செலுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு திங்கிங்ல அதிமுக தொண்டர்கள் வந்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட seeman செய்கிறார். பட் இது வரைக்கும் நடந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் கோரான வாக்கு வங்கி அப்படின்றது திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள். திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அந்த ஸ்விங் ஆகக்கூடிய ஓட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டு எலெக்ஷன் ஸ்விங் ஆகக்கூடிய ஓட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் சொல்லலாம். திமுக கடந்த டூ தௌசண்ட் நைன்டீன் பாராளுமன்ற தேர்தலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐம்பத்தி ஐம்பத்தோரு சதவீதம் கிட்டத்தட்ட வாங்கிருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லையும் கிட்டத்தட்ட அந்த பர்சன்டேஜ் வந்து ரீச் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் டூ தௌசண்ட் நைன்டீனில் fifty one, two thousand twenty ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட், கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பர்சன்ட் வாக்கு வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அந்த அஞ்சு ஆறு பர்சன்ட் ஸ்விங் ஓட்டர்ஸும் அதிமுக பக்கம் போகாமல் பாஜக பக்கம் இந்த முறை வந்திருக்காங்க. ஏன்னா பாஜக மூன்று பர்சன்ட்ல இருந்து பதினோரு பர்சன்ட் வரைக்கும் அவங்களுடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் வாக்கு வங்கி அவங்க உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து பார்க்கும்போது இந்த பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக அதிமுகவுக்கு ஆதரவாக செல்லக்கூடிய அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ், திமுக வேணான்னு நினைச்சு ஸ்விங் ஆகிறவங்க மோஸ்ட்லி அதிமுக போவாங்க. அந்த ஆறு ஏழு பர்சன்ட் வாக்குகள் வந்து பாஜக கைப்பற்றி இருக்கிறதுன்றது பார்க்கணும். ஸோ அதிமுக தொண்டர்கள் பாஜகவை உற்று நோக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். திமுகவுக்கு ஒரே மாற்று யாருக்கோ அவங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்றதான் பெரும்பாலான அதிமுக தொண்டர்களின் பிரதான கோஷமாக இருக்கிறது. அந்த வகையில் திமுகவுக்கு மாற்றாக பாஜக பாஜக வந்து சமீபத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால கூட்டணியிலிருந்து பிரிந்தாலும் பாஜக நேரடியாக களமிறங்காமல் பாமகவிற்கு கொடுத்திருப்பதால் பாமகவிற்கு ஓட்டு போட நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்க்குறோம். காரணம், ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணியில பாமக பலமுறை கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதிமுக தொண்டர்களும் மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டு போடுறது வந்து அவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே ஓட்டு போட்டு பழகியவர்கள் தான், கூட்டணியில் இருந்தவங்க தான். பாஜக ஒருவேளை நின்றிருந்தால் அதிமுகவுடைய ஓட்டுகள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குமா அப்படின்றது டவுட் தான். காரணம், அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்திய பேச்சுக்கள், அதிமுக பாஜக கூட்டணியினான உரசல்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இரட்டை இலைக்கு வாக்களித்த அந்த தொண்டர்கள் தாமரை சின்னத்துக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருந்தது. பட் அந்த தர்ம சங்கடம் அவாய்ட் பண்ணியிருக்குது பாஜக. பாமகவிற்கு அந்த தொகுதியை ஒதுக்கப்பட்டதன் மூலமாக நேரடியாக அதிமுகவுடைய கோர் ஓட் பேங்குக்கு மீண்டும் ஒரு முறை காய் நகர்த்தி இருக்கிறது பாஜக அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த இடத்துல வந்து பாஜக முந்த போகிறதா இல்லை seeman அவர்கள் முந்த போகிறாரா அப்படின்றது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரா இருக்கும்போது இந்த இடத்துல தான் சம்பந்தமே இல்லாம vijay அவர்கள் இன்னொரு குட்டையை குழப்பி இருக்கிறாரு. அவர் நீட் எக்ஸாமை பத்தி பேசுறதால என்ன ஆச்சுன்னா, அது திமுகவுடைய ஸ்டாண்டா இல்லை சீமானுடைய ஸ்டாண்டான்னு தெரியாத அளவுக்கு அவர் ரொம்ப ஸ்மூத்தா பேசியிருக்காரு. ஏன்னா நீங்க பேசுற எல்லா பாயிண்ட்டும் கவனிக்கலாம். நீட் எதிர்ப்பு seeman அவர்களும் பேசுறார், ஒன்றிய அரசு இந்த வார்த்தையை seeman அவர்களும் உபயோகப்படுத்துகிறார். பட் திமுகவை எதிர்க்கிறது தான் விஜயோட பிரதான நோக்கம் அப்படின்றத அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது ஸ்டா ஸ்டார்ட் பண்ற நோக்கத்திலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக சரிவர அந்த சிஸ்டமை மெயின்டைன் பண்ணல, அவர்கள் நல்லாட்சியை கொடுக்கவில்லை அப்படின்றதால தான் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆட்சியில் இருக்கும் திமுகவிற்கு ஆதரவாக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு vijay தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அறிக்கை மூலமாகவோ ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு மூலமாகவோ இல்லை ஒரு சின்ன ஆதரவு மூலமாகவோ தன்னுடைய வாக்கை வந்து திமுகவுக்கு செலுத்திட்டு தன்னுடைய ரசிகர்கள் வாக்கையும் அப்படியே திருப்பி விட்டுருக்கலாம். கட்சி ஆரம்பிச்சு அவர் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்க போறாரு அப்படின்றது இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் நடக்காது அப்படின்னு தான் தெரியும். ஸோ திமுகவையும் எதிரியாக பாவித்து தான் vijay வருகிறார். இந்த இடத்துல seeman அவர்களுடைய மறைமுக ஆதரவு, seeman அவர்களுக்காக மறைமுக ஆதரவு vijay கொடுக்கிறார் அப்படின்றத பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இன்ஃபேக்ட் அவர் வாழ்த்து தெரிவித்த போதே சீமானுடன் கூட்டணி அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டது. seeman அவர்களும் கூட்டணிக்கான சமிஞ்சையாக எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இளைஞர்களின் வாக்கு vijay பக்கம் போகுமா அப்படின்னு தான் இருக்கு. ஸோ அதிமுக வாக்குகளை வந்து பாஜகவின் கூட்டணியான பாமக ஒரு பக்கம் கவர்ந்து இழுத்தாலும் இளைஞர்களின் வாக்குகள் ஒருவேளை seeman பக்கம் திரும்பினால் அந்த இரண்டாம் இடத்திற்கான கடுமையான போட்டி மீண்டும் தொடரும் அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த இடத்துல ஒருவேளை பாமக கம்ஃபர்டபுளா ஒரு செகண்ட் பிளேஸ் வந்துச்சுன்னா அதிமுகவுடைய பிளேஸுக்கே அது டேஞ்சர் ஆகும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மக்கள் எப்படி இருந்தாலும் ஒரு மாற்றை தான் தேடப்போகிறார்கள். அதிமுக தொண்டர்கள் இரட்டை இலைக்கே வாக்களித்து பழக்கப்பட்ட அதிமுக தொண்டர்கள் இந்த தேர்தலில் சும்மா உட்கார போவதில்லை. நிச்சயமாக வெளியில் வந்து வாக்கு செலுத்த போகிறார்கள். யாரோ ஒருவருக்கு வாக்கு செலுத்த போகிறார்கள். அது திமுகவாக இருந்தால் அதிமுக கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த ஓட்டெல்லாம் திருப்பி நான் கலாரங்கன்னா வந்துரும் அப்படின்னு அதிமுக நினைக்கும். ஒருவேளை அது பாஜகவிற்கோ சீமானுக்கோ போய்விட்டால் அதிமுக கவலைப்பட வேண்டிய நேரம் இது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? அதிமுக போட்டி போட்டிருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அந்த அதிமுகவின் வாக்குகள் பாமக பக்கம் போகுமா இல்லையா, இல்லை seeman பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.